எலக்ட்ரானிக் மெஷினரிஸ் வந்துருச்சு. இந்த எலக்ட்ரானிக் மெஷினரிஸ் தான் என்ன பண்ணுது, ஒரு பொருளை துல்லியமாக கணக்கிட்டு நமக்கு கொடுக்குது. அப்போ ஒரு கவுண்டிங், மணி கவுண்டிங் கூட பாருங்க, பேங்க்ல எல்லாம் மெஷின் வச்சுருக்காங்க. ஸோ அது எல்லாமே அக்யூரேட்டாக வேலை செய்யுது. அப்போ இன்னைக்கு சயின்டிஃபிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் என்ன ஆகுது, அக்யூரேட்டாக இருக்குன்னு சொல்லலாம். சில நேரங்களில் அதுவுமே என்ன ஆயிடுது, ஃபெயிலியர் ஆயிடுது. அதே போல தான் நமக்குள்ள கூட இந்த அக்யூரசியை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். எல்லா விஷயத்திலையும் நாம் மிகச் சரியானவர்களாக இருக்கணும். வெறும் சரியானவர்களாக இருந்தால் பத்தாது, மிகச் சரியானவர்களாக இருக்கணும். அதற்கு ஆதாரம் என்ன? அக்யூரசி கொண்டு வரணும், செய்யணும்னு எல்லாருமே பேசுகிறோம். ஆனால் அதுக்கு ஆதாரம் என்ன? இதுக்கு ஆதாரம் நம்முடைய புத்தி தீர்க்கமான புத்தியாக இருக்கணும். தீர்க்க புத்தி தான் துல்லியத்துக்கு ஆதாரம்.